நம்ம இந்தியாவை உலக லெவல்ல ஃபேமஸ் ஆகிறதுக்கு பாலிடிக்ஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருந்தாலும் நம்ம இந்தியாவை தனித்துவமா காட்டுறது நம்ம நாட்டில் இருக்கிற கோவில்கள் தான். அதனால தான் இந்தியாவை டிவைன் கண்ட்ரின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் நூறு வருஷம் இருநூறு வருஷம் பழமையா இருக்கிற பில்டிங்கை பார்க்கறதே கஷ்டமா இருக்கிற இந்த காலத்துல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாம் பல புயல்களையும் பல பூகம்பங்களையும் தாங்கிட்டு கொஞ்சம் கூட அசைக்க முடியாம கம்பீரமா நிக்கிற பல கோவில்கள் இன்னைக்கு வர இந்தியால இருக்கு. அதுல சில கோவில்கள் இப்ப இருக்கிற டெக்னாலஜி வச்சு கட்ட கஷ்டப்படுற விஷயத்தையே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கட்டினாங்கன்றது இப்ப இருக்கிற பல மாடர்ன் இன்ஜினியர்ஸ்க்கு விடை தெரியாம தான் இருக்கு. அப்படி சயின்ஸுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி இருக்கிற பல கோவில்களை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Kutty Katha. Stambheshwar Mahadev temple. இந்த கோவில் எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கிற கவி கம்போஜ் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சுமார் நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. தரகாசுரனை கொன்னதுக்காக லார்டு கார்த்திகேயா இந்த கோவிலை கட்டியிருக்காருன்னு வரலாறுல சொல்லப்படுது. இந்த கோவிலோட நம்பவே முடியாத அதிசயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கடலுக்குள்ள மூழ்கி போய் திரும்பவும் இந்த கோவில் கடல்ல இருந்து மேல வரும். ஒரு நாளைக்கு ரெண்டே தடவை தான் மக்களால இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வர முடியும். மற்ற நேரம் எல்லாமே இந்த கோவில் கடலுக்கு அடியில தான் இருக்கும். காலையில சில மணி நேரமும் சாயங்காலம் சில மணி நேரம் மட்டும்தான் இந்த கோவில் கடலுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷமா இந்த கோவில் கடலுக்குள்ள போயிட்டு வந்தாலும் அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற நாலடி சிவலிங்கம் கொஞ்சம் கூட கரையல. இதனாலேயே நம்ம ஊர் மக்கள் மட்டும் இல்லாம ஃபாரினர்ஸ் அதிகமா வந்து போற ஒரு ஃபேமஸான டெம்பிளா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது வீரபத்ர டெம்பிள். இந்த கோவில் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கிற லேபக்ஷி அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை விருப்பண்ணா நாயக், விரானா நாயக் இவங்க ரெண்டு பேரால பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இந்த கோவிலோட அதிசயமான விஷயம் என்னன்னா, இந்த கோவில் எழுபது தூண்களால கட்டப்பட்டிருக்கு. அந்த எழுபது தூண்கள்ல ஒரு தூண் மட்டும் தரையை தொடாத மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. இது ஏதோ ஆர்கிடெக்சரல் டிஃபெக்டா இருக்கும்னு நினைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் இந்த தூணை சரி செய்ய பார்த்திருக்காரு. ஆனா அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, அந்த ஒரு தூணை மட்டும் தரையோட சேர்க்க அவர் முயற்சி பண்ணும்போது அந்த மொத்த ஸ்ட்ரக்சருமே ஆட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த தூண்ல ஏதோ பெரிய மர்மம் இருக்கும்னு நினைச்சு அவரோட முயற்சியை கைவிட்டுட்டாரு. இந்த ஒரு தூண் தவிர அந்த கோவில்ல இருக்கிற மீதி அறுபத்தி ஒன்பது தூண்களும் தரையோட சேர்ந்து ஸ்ட்ராங்கா கட்டமைச்சிருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட தூணை மட்டும் அசைக்கும் போது மொத்த ஸ்ட்ரக்சருமே ஆடுறது பெரிய மர்மமா தான் இருக்கு. எதனால இந்த ஒரு தூண் மட்டும் தரையில படாத மாதிரி கட்டமைச்சிருக்காங்கன்றது பல இன்ஜினியர்ஸால இன்னைக்கு தேதி வரை கண்டுபிடிக்க முடியல.
அடுத்து நம்ம பார்க்க போறது கொனார்க் சன் டெம்பிள். இந்த கோவில் ஒடிசால இருக்கிற பூரின்ற டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் தேர்ட்டீன்த் செஞ்சுரியில நரசிம்ம தேவா அப்படிங்கிறவரால கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் என்னன்னா, ஏழு குதிரைகள் இருபத்தி நாலு சக்கரம் இருக்கிற ஒரு பெரிய தேரை இழுக்கிற மாதிரி இந்த கோவில்ல கட்டமைச்சிருக்காங்க. அந்த ஏழு குதிரைகளும் வாரத்தோட ஏழு நாட்களை குறிக்குது. அந்த தேர்ல இருக்கிற இருபத்தி நாலு சக்கரமும் ஒரு நாளோட இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்குது. இந்த கோவில் கட்டி முடிச்சு முன்னூறு வருஷம் கழிச்சுதான் கடிகாரத்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னு எப்படி துல்லியமா கணிச்சிருப்பாங்கன்னு இன்னைக்கு தேதி வர பெரிய அதிசயமா தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது சிதம்பரத்துல இருக்கிற தில்லை நடராஜர் கோவில். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுல ராஜேந்திர சோழாவால கட்டப்பட்டது. இந்த கோவிலை மொத்தமா கட்டி முடிக்க சுமார் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்லப்படுது. பழந்தமிழர்களோட ஆர்கிடெக்சரல் பெருமையை எடுத்து காட்டுற விதமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, இந்த கோவிலை பூமியோட மையப்பகுதியில கட்டமைச்சிருக்காங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழந்தமிழர்களால பூமியோட மையப்பகுதியை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்றது இன்னைக்கு தேதி வர ஆச்சரியமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல மொத்தம் ஒன்பது நுழைவாயில்கள் இருக்கு. அந்த ஒன்பது நுழைவாயில்களும் மனித உடலோட ஒன்பது துவாரங்களை குறிப்பிடுற வகையில கட்டமைச்சிருக்காங்க. அந்த கோவில் கோபுரத்துல பதிச்சிருக்கிற இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க தகடுகள் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியா மூச்சு விடுற எண்ணிக்கையை குறிப்பிடுற மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்தவித டெக்னாலஜியும் இல்லாம பழந்தமிழர்களால எப்படி துல்லியமா கணிச்சு இந்த கோவிலை கட்டமைச்சிருப்பாங்கன்றது இன்னைக்கு தேதி வர பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது தஞ்சை பெரிய கோவில். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன்னால இந்த கோவில் கட்டப்பட்டது. இத்தனை வருஷத்துல பல டைம் புயல் பூகம்பம்னு வந்தாலும் இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கூட மாறாம அப்படியே இருக்கு. இந்த கோவிலுக்கு ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, இந்த கோவில் கோபுரத்தோட உச்சியில ஒரே கல்லான எண்பது டன் எடை கொண்ட ஒரு கும்பம் இருக்கு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த டெக்னாலஜியும் இல்லாம எப்படி இந்த கல்லை மேல கொண்டு போய் வச்சிருப்பாங்கன்றது இப்ப வர யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அடுத்து நம்ம பார்க்க போறது கேரளா திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவிலை சுமார் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைச்சிருக்காங்க. இந்த கோவில் ஒரே ஒருத்தரால கட்டப்படல. ஒவ்வொரு ஜெனரேஷன்லயும் ஒவ்வொரு ராஜாக்கள் இதை ரெனோவேட் பண்ணிட்டே வந்திருக்காங்க. இவங்கள குறிப்பிடுற வகையில கிங் மார்த்தாண்டா வர்மா பெரிய ஸ்கேல்ல இந்த கோவிலை ரெனோவேட் பண்ணிருக்காரு. இந்த கோவிலோட ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, இந்த கோவிலுக்கு கீழே ரகசியமா ஆறு பாதாள கதவுகள் இருக்கு. இந்த ஆறு கதவுகளையும் யாரையும் திறக்க விடாம பல நூறு வருஷமா ரகசியமா தான் வச்சிருந்தாங்க.
ஆனா இந்த கோவிலோட கணக்கெடுப்புக்காக இந்த ஆறு கதவுகளையும் திறக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து வந்தவங்க ஒவ்வொரு ரூமையும் திறந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ரூம்லையும் பல லட்சம் கோடி மதிப்புள்ள தங்கம் கிடைச்சது. இதுல வினோதமான விஷயம் என்னன்னா, அவங்களால ஆறு கதவுகள்ல அஞ்சு கதவு மட்டும்தான் திறக்க முடிஞ்சது. அந்த திறக்க முடியாத கதவை பாம்பு வடிவத்துல கட்டமைச்சிருந்தாங்க. அந்த கதவுக்கு எந்தவித சாவியும் கிடையாது, பூட்டும் கிடையாது. அதுக்கு பதிலா இந்த கதவை திறக்கணும்னா கருட மந்திரம் தான் பயன்படுத்தணும்னு சொல்லப்படுது. ஆனா இந்த காலத்துல கருட மந்திரம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கதவு திறக்கிற நாள் தான் இந்த பூமியோட கடைசி நாள்னு சொல்றாங்க. இப்ப வர அந்த கதவை யாராலையுமே திறக்க முடியல. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை இந்தியாவோட ரிச்சஸ்ட் டெம்பிள்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திப்போம்.